திரு செந்தில், உங்க பாயிண்ட் ஆஃப் வியூ என்ன? பிரதமருடைய உரையை எப்படி நீங்க பாக்குறீங்க?
இல்ல, நான் இன்னைக்கு கொஞ்சம் ஒரு டீபிட் ஒரு ஓவர் எக்ஸாஜரேஷன்ல பேசினது தான் எனக்கு கிளியரா தெரியுது. அது நிறைய கான்ட்ரடிக்ஷன் இருந்தது ஸ்பீச்லயே. இன்ஃபேக்ட் வந்து எனக்கு ஒரு விஷயம் ஆரம்பத்துல இருந்து புரியல. என்னன்னா, இப்ப இந்த ஸ்பீச்சை கூட பிரதமர் சொன்னாரு, நாங்க வந்து கிளியர் கட்டா டெரரிஸ்ட் இன்ஸ்டலேஷன்ஸ் தான் அட்டாக் பண்ண போனோம். அப்படி ஒரு பாயிண்டட் ஆப்ரேஷனா இருந்தா அந்த கோவர்ட் ஆப்ரேஷன்ஸ் ஏன் விட்டாங்க? இப்போ நாங்க வரப்போறோம்னு ஒரு ஒரு வாரமா பில்டப் போயிட்டு இருக்கு. இங்க வந்து ஆப்ரேஷன்ஸ் நடக்குது, இங்க வந்து எல்லா ப்ராக்டிசஸ் எல்லாம் நடக்குது, ஏர் ரைட் ப்ராக்டிசஸ் எல்லாம் நடக்குது. இதெல்லாம் ஒரு ஓவர்ட் எக்ஸாம்பிள் தானே. அப்போ ஜென்ரலா இப்ப நீங்க இப்படி பின் பாயிண்டா பண்ணி எடுக்கணும்னா you have to not compromise your covertness. அதெல்லாம் விட்டுட்டு ஓப்பனா போகும்போது இப்போ இவ்வளவு தீவிரவாதிகள் கொல்லப்பட்டாருன்னு சொல்றது கூட எனக்கு வந்து புலப்படல. அது அவ்வளோ டைம் இருந்தா அவங்க எல்லாம் they would not have taken other ஆப்ரேஷன்ஸா. அப்போனா இது வந்து ஒரு ஓப்பன் அட்டாக் on the on மெசேஜ்னு நம்ம வச்சா கூட, திரு ஆர்கே சொன்ன மாதிரி, have you achieved what you wanted?